கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. உங்க எல்லாரையும் இந்த 1ஆம் தேதி அதுவுமா இந்த புது வருஷத்துல பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் தாமே இந்த சிறு சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி நியூ இயர். அது மட்டும் இல்லை, ஒரு வசனம் இருக்கு பைபிள்ல அழகா, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியிருக்கிறார். இன்னொரு வசனம் அழகா சொல்லுது, உன்னை உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டேன். அது மாதிரி தான் எங்க குடும்பத்தையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். உபத்திரவத்தின் குகையில தான் எங்களை தெரிந்து கொண்டார். 10 நிமிஷம் அவர் செய்த நன்மையை என்னால் சத்தியமா சொல்ல முடியாது. ஆனாலும் எவ்வளவு சுருக்கமாக தெய்வ சத்தியத்தை, அவருடைய சாட்சியை, என் வாழ்க்கையில் செய்த நன்மையை சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக நான் உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது என்னுடைய தாயாரை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்க அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். எங்க அம்மா மயிலாடுதுறையில எங்க தாத்தாவுக்கு 6வது பெண் குழந்தையா பிறந்தாங்க. அவங்களோட பிறந்தவங்க 2 அண்ணன்மாருங்க, 5 சகோதரிகள். கடைசி பெண் பிள்ளையா தான் எங்க அம்மா பிறந்தாங்க. எங்க அம்மாவுடைய பெயர் வந்து வனஜா. அவங்க சின்ன வயசா இருக்கும் பொழுது, எங்க பாட்டி 6 வயசுல எங்க அம்மா இருக்கும் பொழுது கேன்சர் நோயினால இறந்துட்டாங்க. எங்க தாத்தா வந்து ஒரு மிலிட்ரி மேன், பிஞ்சு பணம் வாங்குவாங்க. ரொம்ப வறுமை, அப்பெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால பிள்ளைகளை வந்து வளர்க்கறதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. பக்கத்து வீட்டுல போய் கஞ்சி தண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சாப்பாடு பார்க்கணும்னா ஒரு நல்ல நாள் கிழமையில தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி கஷ்டம். அந்த சூழ்நிலையில தான் தாயினுடைய அன்பு இல்லாமல் என்னுடைய தாயார் வளர்க்கப்பட்டார்கள். வாலிப வயது அடைந்த போது எங்க அம்மா கடைசி பெண்ணுன்றதுனால அவங்கள அதிகமா எங்க தாத்தா நேசிப்பார். என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவார். அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய ஸ்கூல்ல போயிட்டு வாட்ச்மேன் வேலை பார்த்து தான் குடும்பத்தை வந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த ஸ்டேஜ்ல எங்களுடைய அம்மாவுடைய மூத்த அண்ணன் அவர் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை வந்து விரும்பி திருமணம் செய்து கொண்டாரு. அவருடைய தம்பிக்கு, அதாவது எங்க அத்தையுடைய தம்பிக்கு எங்க அம்மாவை பொண்ணு கேட்டபடினால எங்க தாத்தா அந்த டைம் அவர் கையில பணம் இல்லை, பரவாயில்ல பிற மதத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எந்த ஒரு சீர் சடமும் இல்லாம அப்படியே ஓட்டி கொடுத்துட்டாரு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. போயிட்டு போகட்டும், எங்கேயோ நல்லா இருக்கட்டும்னு சொல்லி. அப்ப திருச்சியில எங்க அம்மா எங்க அப்பா எல்லாரும் என்ன பண்ணாங்க, அங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. திருமணமாகி எங்க அம்மாவுக்கு வயசு 17. திருமணம் ஆகும்போது அவங்களுக்கு வயது 17. அந்த வாலிப வயதுல ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு. அந்த டைம்ல அந்த திருமணமாகி இருக்கிற